பங்கு உனக்கு தாரேன்.
வேட்டை நாய் கொண்டு வந்தா வேண்டிய பங்கு உனக்கு உண்டு.
ஆ, வேண்டிய பங்கு உனக்கு தாரேன்ப்பா.
அதுலயும் வேட்டை நாய்க்கு உனக்கு என்ன பங்குனா நான் தாரேன்.
ஆ, என்ன பங்குனாலும் தாரேன்.
நின்ன இடத்துல பிடிக்கும்ல வேட்டை நாய் கையை மட்டும் காமிச்சா போதும்.
அம்மா.
இப்படி வேட்டை நாயும் கத்தியும் ஈட்டியும் கொண்டு வா, காவா கம்பை கொண்டு வான்னு சொல்ல என் சின்ன நம்பி வீட்டுல வந்தார்ல.
ஆ, சொல்ல.
ஏன் மகன் பொழுது சாய போனவனை காணாம பெத்த ஆத்தாலும் பெத்த தாப்பனும் ஆத்தே நம்ம பிள்ளைய காணன்னு ஊரு முழுக்கும் போட்டு தேடி அலைஞ்சு ஐயனா பிள்ளைகிட்ட சண்டை பண்ணுவாவும் அம்மாவும் அப்பாவும்.
வந்தார்களா? ஆ, தாப்பனும். அம்மா. அம்மா.
உன்னை என்ன சொல்லிட்டு போன?
என்ன சொன்ன? உன்னை என்ன சொன்ன? அவன் வர்ற வரைக்கும் தம்பியை பார்த்து உத்தரவா பார்த்துக்க சொன்னோம்ல,
என்ன சொன்ன? தம்பியை பார்த்து கொள்ள சொல்லிட்டு போன.
அம்மா.
என்ன செஞ்ச நீ? அவன் எங்க போனா?
ஏழை கிராமம் எங்க, எம்மவன் சின்ன நம்பி எங்க, சிட்டு கிராமம் எங்க, என் செல்லம்மவன் சின்ன நம்பி எங்க?
ஒரு சந்து விடாம நானும் தேடிட்டு வரேன்.
ஆ, எங்க?
மாங்காய் அடுப்பு குட்டி மாதளம்பு சோறாக்கி என் மகனை காணுங்க மந்தையெல்லாம் தேடுதானே.
சோறாக்கி. ஆ, தேடுதனே.
என் மகன் சின்ன நம்பி எங்க? ஐயனா பிள்ளை
ஏ ஐயனா பிள்ளை.
ஆ, ஐயனா பிள்ளை. அவமானப்பட்ட அவமானப்பட்ட வாங்கிக்கிறேன்.
அப்படின்னா உடனே ஐயனா பிள்ளை சொல்லுதா, அப்பா அம்மா தம்பி வெளியத்தான் இருந்தா எங்க போனான்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு கண்ணீரை வடிச்சு பிள்ளைய காலன்னு கவலை ஓட்டு வீட்டுக்குள்ள இருக்காவுல்ல.
அம்மா. என்ன? ஆ, தெரியல. அம்மா.
இருட்டி ஒரு சாமத்துல வாராரு சின்ன நம்பி.
ஆ, வாராரு சின்ன நம்பி.
ஏ மகனே சின்ன நம்பி,
ஏ சின்ன நம்பி,
இதுவரைக்கும் எங்கடா நீ போன
எங்கடா போன மகனே?
அப்படின்னாரு. நான் வீட்டு வாசல்ல இருந்தோம்ல, வேட்டைக்காரங்க வேட்டையாட போனாங்கல்ல,
ஆ, ஆமா.
அம்மா.
அதை பார்க்க போனேன்.
நான் பார்க்க போனேன்.
எனக்கு வேட்டையாடுறதுக்கு ஆசை வந்துடுது.
நான் வந்துடுது.
வேட்டையாட ஆசை வந்ததுனால வேட்டைக்காரங்க என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா?
நான் வந்ததுனால ஆ, என்ன சொன்னாங்க?
கத்தி கொடுத்தா காப்பங்கா, ஈட்டி பங்கு கொடுத்தா இரண்டு பங்கா,
ஆ, தாரம் தாரம். ஆ, தாரம் சொல்லிட்டாங்க. அம்மா.
கூலி பங்கு கத்தி கொடுத்தா சுத்த பங்கு, நாய் கொண்டு வந்தா நாலு பங்கு, வேட்டை நாய் கொண்டு வந்தா வேண்டிய பங்கு தாரம்னாங்க.
சுத்த பங்கு தாரம் சொல்லிட்டாங்க. ஆ, தாரம் சொல்லிட்டாங்க. ஆ, வேண்டிய பங்கு தாரம் சொல்லிட்டாங்கம்மா.
அதனால எப்பா ஏ
என்ன என்ன
அப்பா.
முத்துவீரா, நான் நாளையில இருந்து வேட்டைக்கு போகணும்,
அம்மா.
அப்பா, நான் உன்னை ஆசாரியா பெற்று வளர்த்திருக்கேன், நீ வேட்டைக்கு போகணுங்கப்பா.
எனக்கு வேட்டையில இருந்து ஆசை வந்துருக்குப்பா, உன் கையால நம்ம சுத்த கிராமத்துல எங்கேயாவது ஒரு வேட்டை நாய் இருந்தா பிடிச்சிட்டு வாயேன்
ஆ, என்ன சரி, நீ கேட்கலாப்ப, நீ ஆசைப்பட்டு நான் என்னைக்கு இல்லைன்னு சொன்ன.
அம்மா.
அப்படின்னு முத்துவீர மகன் சொன்ன உடனே ஏ ஊர் முழுக்க அலசி பார்க்காரு, எங்கேயும் வேட்டை நாய் கிடைக்கல.
ஆ, உடனே. ஆ, கிடைக்கல.
அங்க எங்க கிடைக்கும்?
அதுல ஒரு ஆளு சொல்றாரு, முத்துவீர பகடை, உன் மகனுக்கு வேட்டை நாய் வேணும்னா வடக்க திருமங்கலம் பக்கம் மைப்பாறை சிப்பிப்பாறை,
என்ன என்ன? ஆ, ஆமா ஆமா. அடே கிழக்க சங்கர் கிழக்க.
அம்மா. கைப்பாறை சிப்பிப்பாறை.
அங்க மாடவண்ணார் வீட்டுல ஒரு குட்டி இருக்கு, ரெண்டு குட்டி இருக்கு, அதை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு பக்கத்துல உள்ளவன் சொன்ன உடனே என் ஐயாவான முத்துவீர பகடை
சரி. ஆ, ஆமா.
ஆமா.
மகன் வேட்டை நாய் கேட்டுட்டாமன்னு முத்துவீர பகடை மன்ன ஐயா வேட்டை நாய் பிடிப்பதற்கு அப்பிலாங்குளமோ வேட்டு நான்கு நெறி தனைக்கார அந்த மூன்றடப்பு பாதை
நான் கேட்டுட்டாமன்னு.
அழகு பாளையம் கொண்ட தனைக்கார ஐயா திருநெல்வேலி மார்க்கமாக
மார்க்கமாக
ராமையம்பட்டி பாதையாக அந்த மானோடு தனை கடந்து அழகிய பாண்டியபுரம் விட்டு அந்த தேவர் குளம் பாதையாக அந்த வள்ளிக்குளத்தை தலை கடந்து ஐயா பனவனலி சத்தீரம்மா அந்த குருக்கள் பட்டி தலை கடந்து அந்த சங்கரன்கோயில் மார்க்கமாக அந்த திருநெல்வேலி ரோட்டு பாத அது மைப்பார சிப்பி பார அரடே சிப்பி பார மாணவண்ணார் வீடு வாரா.
பாதையாக தலை கடந்து புறமு வீட்டு பாதையாக தலை கடந்து தீரம தலை கடந்து மார்க்கமாக ரோட்டு பாதே பார ஆரே வீடுவாரே
அந்த மாணவண்ணார் வீடு வாரார்.
பாரே வீடுவாரே.
அது மாட்டி நாய் போட்ட குட்டி ஆச்சி நாயா பூச்சி நாயா?
கோட்டை
ஆச்சி நாய் பூச்சி நாய் ரெண்டு நாய் நிக்கி.
ரெண்டு நாய்
அது குட்டியை கூடையில போட்டு கலத்தி வச்சிருக்காங்க.
ஆ வச்சிருக்காரு.
இவரு போய் ஐயா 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 ஓ மாணவண்ணார, உங்க வீட்டுல வேட்டை நாய் குட்டி இருக்காமல தாங்கல.
நான் போய் ஐயா ஐயா ஓ மாணவனார, ஆ தாங்களா எனக்கு ஏடா
மாணவன் சொன்னாரு, ஏடா நான் பிள்ளைக்கு பிள்ளைய வளர்ந்துட்டு இருக்கேன் ரெண்டு குட்டிய, ஏன் பிள்ளைக்கு பிள்ளைய வளர்க்க குட்டிய தருவனும்?
நான் ரெண்டு குட்டியும் பிள்ளைக்கு பிள்ளையா வளர்த்துருக்கேன். ஆ தருவனும் உனக்கு.
அது வேட்டை நாய்
ஆ
திருநாள் இங்க வந்து கேக்கியா எப்படி நான் பிள்ளைக்கு பிள்ளைய வளர்க்க குட்டி உன்னை தர முடியுமா ஐயா?
ஆ தர முடியுமா உனக்கு?
அது நீ வியாபாரம் பண்றதுக்கு வந்திருக்கிய,
இங்க இருந்து
வந்திருக்கியா?
யாரு சொன்ன நீ வந்து நான் பிள்ளை என்ன குட்டியை கொடுக்கணும்னு சொல்லணும்?
ஆ குட்டியை விற்கணும்னா சொல்லியிருந்தேன் வந்திருக்க.
நான் பிள்ளைக்கு பிள்ளையெல்லாம் வளர்ந்துகிட்டு இருக்கேன், அதனால அந்த குட்டி நாய் குட்டியெல்லாம் கண்டு வரக்கூடாது, வெளியே போ.
ஆ பிள்ளை பிள்ளையெல்லாம் வளர்த்துட்டு இருக்க. ஆ வெளியே போப்பா.
அந்த மாடவனாரு கதை வளர்ச்சி வெளியே பத்தினார்னா இருட்டி ஒரு சாமத்துல சிவர் ஏற குதிச்சாரு, கூடையை எடுத்தாரு, நாய்க்குட்டி ரெண்டையும் கக்கத்துல எடுக்கிறாரு, வாயை கட்டினாரு, கண்ணை கட்டினாரு, வாயை கட்டினாரு.
வந்தாங்களா? கிராமத்துல ஆ எடுத்தாரு. ஆ எடுக்கிறாரு. ஆ கட்டினாரு. ஏன் கட்டுறாரு? மோப்பம் பிடிச்சி வந்துருங்களா?
அது நீ கண்ணு தெரிஞ்சதுன்னா அந்த பாதையை தெரிஞ்சு வந்துருந்தா.
அம்மா பாதை தெரிஞ்சு வந்துருங்களா? அம்மா
எடி மாணவன வீட்டிலதான் ஐயா முத்து வீர மகளதான ஐயா வேட்ட நாய் களவு செய்து வேட்ட நாய் களவு செய்து அந்த வேப்பிலாம் குழம்புவாரா.
வீட்டிலாத பகடதானே வேட்டனாய் களவு செய்தே வேப்பாடா குழம்பு வாரம்.
ஐயா கொண்டு வந்த நாய்க்குட்டிய அந்த சின்ன நம்பி இடமதியில அவர் குணமுடனே கொடுப்பாரா.
ஆமோ அம்மையா, ஆமோ அம்மண்ணா, ஆமோ அம்மையா,
ஐயா சின்ன நம்பி கையில வாங்கி ஐயா பிள்ளைக்கு பிள்ளையா சின்ன நம்பி பெரிய உடன் வளர்த்து
யாகே பிள்ளையாக பெருமையோடு வளர்ந்து வர.
ஆன வளர்ந்து வந்த நாளையில யானழகன் சின்ன நம்பி ஏ வேட்டராய கைபிடிக்கா ஐயா வேட்டையாட வேணுமென்னு கச்ச மேல கச்ச கட்டி அவரை கழுத்த கச்ச சுங்கல் விட்டு எங்க செல்ல மாமன் சின்ன நம்பி இந்த சட்டியில அரிசி ஏற்றி ஆத்தாளரம்பு சுங்கல் விட்டா ஏ காவா கம்ப கையில எடுத்தா ஐயா.